Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் முக்கியமான நடிகராக இருக்கக்கூடியவர் தான் விஷால். இவர் நடிப்பில் இப்போ ரத்னம் படத்தில் உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய படம் இருபத்தி ஆறாம் தேதி வெளியாக இருக்கு. இதுக்கப்புறமா இவங்க இயக்கி நடிக்க இருக்கக்கூடிய படம் தான் துப்பறிவாளன் டூ. இந்த பக்கம் நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமிறங்குவேன் அப்படின்னு விஷால் சொல்லியிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இவங்களுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் திருமணம் ஆகலை. கடந்த சில வருடத்துக்கு முன்னாடி அனுஷா ரெட்டி அப்படின்றவங்களோட இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் திருமணம் வந்து வரைக்கும் அது போகல, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. திருமணம் பத்தின பேச்சு எடுத்தாலே நடிகர் சங்கத்துக்கு கட்டடம் கட்டினதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு பதில் சொல்லிடுவாரு. ரீசெண்டாக சமீபத்தில் நடிகர் விஷால் கிட்ட வரலட்சுமி நிச்சயதார்த்தம் பற்றி கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு பதில் கொடுத்தவர், வரலட்சுமி நினச்சி நான் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கேன். அவங்க தெலுங்குல நல்ல மார்க்கெட் அமைச்சிருக்காங்க. திமிரு படத்தில் ஸ்ரேயா ரெட்டியோட கேரக்டருக்கு அப்புறமா ஹனுமான் படத்தில் வரலட்சுமியோட கேரக்டர் என்னை மெய் சிலிர்க்க வச்சது. அவங்க ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. உண்மையில அவங்க நினச்சி நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். அவங்க கெரியரை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு அவங்க வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு விஷால் பேசியிருக்காங்க. கடந்த சில வருட வருடங்களுக்கு முன்னாடி நடிகர் விஷாலும் வரலட்சுமி காதலிச்சு வந்ததாகவும் இந்த காதல் கைகூடல அப்படின்னும் கிசு கிசுக்கப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.